நம்ம ஐயாவோட முழு பேர் என்னங்க ஐயா?
ஐயா வந்து தன் பேரை அவர் வந்து சொன்னதில்லை. இந்த ஏரியா மக்களால் வைக்கப்பட்ட பேர் தான் அது.
ஆ ஆ ஆ
அது வந்து சுப்பிரமணிய மௌன சித்தர்னு சொல்லி இந்த ஏரியா மக்களால் வச்சுக்கிட்டது.
ஆ ஆ. ஐயா எப்படி பேசுகிற பழக்கம் உண்டா எப்படி ஐயா?
எல்லா மொழியும் தெரியும் அவருக்கு.
ஆ ஆ.
ஏன்னா நாங்கள் கூட இருக்கிறதுனால நைட்டில் அவர் பாடுறது பேசுகிறதெல்லாம் பல தடவை கேட்டிருக்கோம்.
ம்.
ஆனால் சகஜமாக நம்மளை மாதிரி ஒரு வாரத்தோட பேசிக்கிற மாட்டாங்க.
ஐயா வந்து பொருள் கொடுத்தா வாங்கிக்குவாரா? இல்லாட்டி சாப்பிட்றதுக்கு கொடுத்தா?
சில நேரம் வாங்குவார், பல நேரங்கள்லாம் வாங்க மாட்டார்.
ஆ.
ஏன்னா அவங்க இருக்கிறது தவ வாழ்க்கை, தவத்திலே ஒரே சிந்தனை பிரம்மத்திலே இருக்கிறது.
சைவம் மட்டும்தான் ஐயா சாப்பிட்றது?
அப்படிலாம் இல்லை, அவருக்கு சைவமும் அசைவமும் கிடையாது.
ஆ. ஆ. பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களா?
ஏன்னா வீட்டில் ஆக்குறவங்க அசைவம் சமைச்சாலும் சரி, சாமிக்கு எடுத்து வச்சுட்டு அவங்க சாப்பிட்டு வரும்போது கொண்டு வருவாங்க, சாப்பிடுவாங்க. அது ஒரு யாக குண்டம் மாதிரி தான். என்ன போட்டாலும் பஸ்மம் ஆயிரும். அது வந்து அவங்களுக்கு சைவமும் அசைவம் அவங்க தான் காலம் எல்லாம் கடந்தவங்க.
ஐயா நடந்து போகிறதெல்லாம் உண்டா? வாக்கிங் போகிறது அந்த மாதிரி?
இருக்கு. அது நம்ம அந்த ஒவ்வொரு பில்டிங் கடையில் கேப் விட்டுருக்கோம் இல்லையா, முன்னாடி ரோட்டில் நடந்துக்கிட்டு இருந்தார்.
ஆ ஆ
அதை குறைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு இது பண்ணிட்டு அதை நடந்துகிட்டே இருப்பார்.
ஆ ஆ ஆ.
உட்காருவார். ஒரு கொஞ்சம் வச்சா இருந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் கணக்கு நடப்பாருன்னு வச்சுக்கோங்க.
ஒரு நாளைக்கு சராசரி எவ்வளோ பேர் பார்ப்பாங்க ஐயா?
இப்போ சாதாரணமாக ஒரு 1000 பேரை நெருக்கி வரும் சராசரி.
ஒரு நாளைக்கு?
விசேஷமான நாளில் கூடும்.
ஆ
இந்த இப்போ இந்த அமாவாசை போச்சு இல்லையா,
ஆ ஆ ஆ ஆ.
மகா சிவராத்திரி, அதெல்லாம் வந்து 5000 பேரோட வந்து பார்த்துருப்பாங்க.
ஐயா வந்து உட்காருவாரா ரொம்ப நேரம்?
உட்காருவார்.
ஆ ஆ
கூட்டத்தை தகுந்து அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிக்கிடுவார். கூட்டம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார்.
ஆ
கூட்டம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவரும் உட்காந்துக்கிட்டே இருப்பார். எல்லாம் ஒரு அப்படி அந்த கூட்டம் நல்ல ஒரு 10 நிமிஷம் இவர் இல்லாமல்னு வச்சுக்கோங்க, நிறைஞ்சு போகும் கூட்டம்.
ஆ ஆ ஆ.
அப்போ கூட்டத்தை வந்து வர வர பார்த்துட்டு போகிற மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அந்த கூட்டத்தை வந்து சால்வ் பண்ண முடியும்.
இப்போ ஐயா சிகரெட்டு என்னென்ன ஐயா?
சிகரெட்டு பீடி நிறையா பேர் முன்னாடி சுருட்டு யாரோ பிடிச்சதா சொல்லி ஒரு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
இன்னொரு கூட்டம் இருக்குது, அது சுருட்டே வாங்கிக்கிறாங்க, தொடக்கூட மாட்டார்.
சிகரெட் தான் குடிப்பார்.
ஆமாம், நாங்கள் அதான் எல்லாம் எல்லாம் நம்மளை மாதிரி எல்லாமே சாப்பிடுவார்.
டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸு, தண்ணி. ஆ ஆ ஆ.
என்ன நம்ம பிடிச்சது அப்படின்னா நிறையா சாப்பிடுவோம், பிடிக்கலைன்னா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி அவங்ககிட்ட பாகுபாடு கிடையாது. எதாக இருந்தாலும் அளவு தான், கொஞ்சம் சாப்பிடுவார். எல்லாருக்கும் மனசாடுற மாதிரி ஒருத்தர் இட்லி வாங்கி வந்திருப்பார், ஒருத்தர் தோசை வாங்கி வந்திருப்பார், ஒருத்தர் பிரியாணி வாங்கி வந்திருப்பார். கொஞ்சமாவது எடுத்துருவார் எல்லாத்துலேயும்.
ஆ ஆ ஆ. திருப்பி அவங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் உண்டா ஐயா கையால்?
இல்லை திருப்பி அவங்களுக்கு கொடுக்குறது ஏதாவது ஒரு நேரம் பிரசாதம் தெரியும் எங்களுக்கு. அவர் திரும்ப எடுத்து சாப்பிட போறாருன்னா மூடி வைப்பார்.
ஆ.
மூடாமல் அப்படியே விட்டுட்டு போனாருன்னா நாங்கள் எடுத்து இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுப்போம்.
ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி ஐயாவை பார்த்தவங்க, ஐயா கையில் ஏதாவது பொருள் கொடுத்தவங்களாம் இருக்காங்களா?
ஒன்றா ஃபுல்லாக இல்லை, 5 வருஷமாக பார்க்க முடியாதவங்களும் இருக்காங்க இன்னமும். அவர் வரும்போது படுத்திருப்பார், அவர் செய்யறதை செஞ்சுட்டு போயிடுவார்.
ஆ
இப்படிலாம் இருக்காங்க. ஃபோனில் கேட்டு கேட்டே பேசுகிறவங்களும் இருக்காங்க.
ஆ
5 நாள் தொடர்ந்து வந்து வந்து பார்க்க முடியாமல் 6வது நாள் பார்க்குறவங்களும் இருக்காங்க.
ஆ ஆ ஐயாவோட நிலையை சொல்ல முடியாது.
அது அவங்க தான் அதை முடிவு பண்ண முடியும். அவருடைய தரிசனம் அவங்களுக்கு தேவையா இல்லையாங்கிறத முடிவு பண்றது நம்ம இல்லை, பார்க்க வரவங்க இல்லை, அவர் தான் முடிவு பண்ணணும்.
50 பேர் இருந்தாலும் 50 பேர்ல யாராவது 2 பேர் கூப்பிடுவாரு, 3 பேர் கூப்பிடுவாரு அவரே.
இல்லை, அப்போ கூப்பிட மாட்டாரு. அவர் வருவார், உட்காருவார், அதான் தரிசனம்.
ஐயாவை பார்த்துட்டு போனாலே தரிசனம் தான்.
ஆமா,
பல பேர் லைஃப் மாறி இருக்குங்களா எப்படிங்க ஐயா?
நிறைய நாங்களே அதுக்கு சாட்சிகள் முன்னாடி நிற்கக்கூடியவங்க எவ்வளவோ இருக்கு.
ஆ ஆ ஆ.
இப்போ அந்த இதப்பெல்லாம் தொகுத்து எழுதிட்டு இருக்காங்க, புத்தகமா எழுதிட்டு இருக்காங்க. அவரோட
இப்போ ஐயா முன்னாடி பணம் வைத்தால் தூக்கி போடுவாரா இல்லை வச்சுக்குவாரா?
பணமே அவங்க கிட்ட கொண்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது நமக்கு தான் அது பணம், அவங்களுக்கு அது கிடையாது, அது பொருளே கிடையாது. நான் எத்தி விடுறதை பார்த்துருக்கேன் முன்னாடி.
அவங்களுக்கு வந்து
இப்போ வந்தால் அது வாட்டில் கிடக்கும், அவர் தொட மாட்டார் அதை.
ஆ ஆ. இல்லை அந்த மாதிரி யாராவது வந்து கட்டு கட்டா வச்சிருக்கு.
சப்போஸ் வந்து சேப்புக்குள்ள வச்சு விட்டு போனவங்க இருக்காங்க, அதை எடுத்து கொடுத்துருவாரு.
ஆ
வீட்டில் எங்கள் வீட்டுக்கார மாட்ட கொடுத்துருக்காரு,
ஆ ஆ.
இதான் அந்த அப்படின்னு எழுதி விட்டு போயிடுவாரு.
ஐயாவுக்கு பொருளாதாரம் பொறுத்தவரையில இப்போ நீங்கள் ஏதாவது அன்னதானம்,
அவருக்கு எதுவுமே தேவையில்லை பொருளாதாரம் எதுக்கு.
இப்போ நீங்கள் ஒரு அன்னதானம் ட்ரை பண்ணுறீங்க, இவ்வளோ பேர் சாப்பாடு பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
எப்படியாவது யாராவது அரிசி பருப்பு,
அது ரெகுலர். இப்போ வந்து இத்தனை வருஷம் ஆச்சுல, ஒரு நாள் கூட பிரேக் ஆனதில்லை. யாருக்கிட்டையும் நாங்கள் போய் கேட்கறது இல்லை, கலெக்ஷனுக்கும் போகிறது கிடையாது.
ஆ
அதுவாகவே வரும். ஒரு தடவை வந்துட்டு போனவங்களே அடுத்து வரும்போது அதுக்குண்டான ஏதாவது ஒன்று கொண்டு வந்துடுவாங்க.
ஐயா பார்வை நம்ம மேலே பட்டாலே போதும்னு நினைக்கிறவங்க.
நிச்சயமா.
ஆ ஆ, ஆ. ஐயா பார்க்கறதுக்கு நேரம்லாம் உண்டுங்களா ஐயா?
இங்கே நம்ம ஆசிரமத்துக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அவர் என்னைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம். நம்ம வந்து இங்கே சிஸ்டமேட்டிக்காக ஒரு நிர்வாகம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக காலையில் 8 மணிக்கு திறப்போம், சாயந்தரம் 5 மணிக்கு பூட்டிடுவோம்.
ஆ
இந்த டயத்துக்குள்ளே தான் அனுமதி உள்ள ஆளுகளுக்கு அப்படின்னா.
ஆ ஆ ஆ. 5 மணிக்கு மேலலாம் கிடையாது.
ஏன்னா நாங்கள் வந்து மறுநாள் காலையில் 5 மணிக்கு மறுபடியும் எழுந்திரிச்சு அன்னதானம் தூக்குண்டான வேலையை பார்க்கணும்.
ஆ
விட்டா விடிய விடிய கூட வந்து இதாக இருப்பாங்க. இந்த வேலை பூரா பிரேக் ஆக ஆரம்பிக்கும்.
ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டாங்க ஐயான்னா.
அதுக்கு ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லி பார்த்தோன்னே போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்பிடுவாங்க.
ஆ
அடுத்து வரும்போது இனிமேல் 5 மணிக்கு முன்னாடி வாங்கன்னு எச்சரிக்கை பண்ணி சொல்லி அனுப்பிடுவாங்க.
ஐயாவை பார்க்கறதே ஒரு பெரிய பாக்கியம் தானே.
நிச்சயமா.
ம்.
இப்போ கிளம்பி வெளிநாட்டிலேருந்து வந்து தேனி வரைக்கும் வந்துட்டு கூட திரும்பி போயிருக்காங்க. அவசர போன் வந்து திரும்பி போயிடுவாங்க.
ஆ
அந்த அது வேணும், அது அவர் தான் முடிவு பண்ணணும். வரணும்னு சொல்லி முடிவு பண்ணாருன்னா எந்த வழியும் கொண்டு வந்துருவாரு.
எல்லா நாட்டிலேருந்து வர்றாங்களா எப்படிங்க?
நிச்சயமா.
ஊர்லேருந்து வர்றாங்களா நாடா?
நாடு எந்த நாட்டை சொன்னாலும் அங்கே சாமிக்கு பக்தர்கள் இருக்காங்க,
ஆ ஐயா கனவுல போய் கூப்பிடுறது உண்டா அவங்கள?
கூப்பிடுறாங்க. டைரக்டாகவும் நேராகவும் போய் கூப்பிட்டுருக்காரு, பேசியிருக்காரு.
ஒரே நேரத்தில் 10, 15 இடத்துல இருப்பாரா?
எங்களுக்கு ஆதாரமாக தெரிஞ்சது ஒரே ஒரு இதில் 5 பேரை வந்து ஒரே நாளில் ஃபோன், நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, எங்களவே சத்தம் போடுவாங்க சில பேர் ஃபோன் போட்டு, என்னய்யா நீங்கள்லாம் இருக்கிறீங்கன்னு தானே நான் சாமியை வந்து நான் நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு நம்பிக்கை தான் ரோட்டில் அவர் தனியாக நடந்து போயிட்டு இருக்காரு, இப்படி விட்டீங்களே தெருவில் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஐயா நீ பார்த்தா கும்பிட்டுக்கையா, அங்கேயும் இருப்பார் இங்கேயும் இருப்பாருன்னு நம்பிக்கை இல்லாமல் வந்து பார்ப்பாங்க, இங்கே படுத்துருப்பாரு பல நாள்.
உங்க லைஃப்ல ஐயா கிட்ட சரணடைஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள்?
எனக்கா எனக்கு மாற்றங்கள் தான். நான் முன்னாடி இருந்தால் வந்து ஒரு மனுஷனே கிடையாது. நான்
ம்.
மனிதனாக எனக்கு ஏற்றுக்கிற முடியாது. அந்த மாதிரி என்னென்ன ஒரு மனிதன் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு தெரிஞ்சாலுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இங்கே வந்து வந்து நம்மளை செதுக்கியிருக்காரு,
பக்குவம் ஆயிட்டீங்க.
கருணைண்டா என்ன, ஆண்டவனுடைய அருள்ண்டா என்ன, அனுகிரகம்ண்டா என்ன, நமக்கு அவர் தான் போதிச்சது.
இங்கே ஜீவராசிகளும் வருமா சில நேரத்தில்?
வரும், எல்லாமே இருக்கு.
சர்ப்பம் இருக்கா? ஆ. ஐயா மேலே ஏறினதெல்லாம்
அது அந்த முன்னாடி பழைய ஆசிரமத்தில் படுத்து கிடப்பார். அது பாட்டில் ஏறி இப்படி ஏறி விளாண்டு போகும். இவர் அதை மைண்டே பண்ண மாட்டார், பீடி குடிச்சிக்கிட்டே இருப்பார். அது அதான் போயிடும் அப்படியே.
எவ்வளோ பீடி ஒரு நாளைக்கு பிடிப்பாருங்க?
இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. முதல் வந்து 1500 சீரட்டு கணக்கு வரும்.
ஆ.
இப்போ அது ஒரு 600 700 இருக்கும் வச்சுக்கோங்க.
சிகரெட்டு ஃபுல்லாக பிடிக்க மாட்டார், சும்மா.
முதல் 10 வரைக்குமே படிப்பார். டக்குன்னு அப்புறம் வந்து வெறும் ஆட்டம் தான் ஆடி இருக்கும். அதுக்கு அதான் போயிடும்.
ஆ. ஐயாவுக்கு இப்போ நீங்கள் கூப்பிட்றது மௌன சித்தர் தானா?
ஆமாம்.
ஆ. சிறப்பு சிறப்புங்க ஐயா, சிறப்பு.
அவருக்கு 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 பேருன்னு சொல்லி அவர் சொன்னதில்லை, நம்ம வச்சுக்கிட்ட பேர் தான் அது.
நம்ம தான் வச்சுக்கிட்டது.